ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினைந்து. பலிமகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. தம் பிராஹ்மணா பிருகவக பிரியமானா அயாஜயன் விஸ்வஜிதா த்ரிநாகம் ஜகீஷமானம் விதினா அபிச்சிஷ்ய மகா அபிஷேகேன மகானுபாவா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அவரிடம், அதாவது பலி மகாராஜா, பிராமணா பிராமணர்கள் அனைவரும், பிருகவக பிருகுமுனியின் வம்சத்தினரான, பிரியமானா மிகவும் திருப்தி அடைந்ததால், அயாஜயன் ஒரு யாகத்தை இயற்றுவதில் அவரை ஈடுபடுத்தினர். விஸ்வஜிதா விஸ்வஜித் எனப்படும், த்ரிநாக்கம் ஸ்வர்கலோகங்களை, ஜிகீக்ஷமானம் கைப்பற்ற விரும்பி, விதினா கட்டுப்பாட்டு விதிகளுக்கேற்ப, அபிசிஷ்ய தூய்மை செய்த பின், மகா அபிஷேகேன பெரும் அபிஷேக சடங்குகளில் பெரும் அபிஷேக சடங்கு ஒன்றில் அவளை அவரை ஸ்நானம் செய்வித்து, மகா அனுபாவா மேன்மைமிகு பிராமணர்கள். டிரான்ஸ்லேஷன். இந்திரனின் ராஜ்யத்தை வெல்ல விரும்பிய பலி மகாராஜனிடம் பிருகு முனிவரின் பிராமண வம்சத்தவர்கள் மிகவும் திருப்தியடைந்தார்கள். ஆகவே அவரை தூய்மை செய்து கட்டுப்பாட்டு விதிகளுக்கேற்ப முறையாக அவரை ஸ்நானம் செய்வித்த பின் விஸ்வஜித் எனப்படும் யாகத்தை செய்வதில் அவரை ஈடுபடுத்தினார்கள். பதம் ஐந்து. ததோ ரதக காஞ்சன பட்டநத்தோ ஹயாश्च ஹர்யஸ்வதுரங்கவர்ணா த்வஜஸ்ச சிம்ஹேன விராஜமானோ ஹூதாசனாத் ஆச ஹவிர்பிர் இஷ்டாத். Word by word meaning. தத அதன் பிறகு, ரத ஓர் ரதம், காஞ்சன தங்கத்துடன், பட்ட மற்றும் பட்டாடைகளும், நத்த சுற்றி மூடப்பட்ட, ஹயாச்ச குதிரைகளும் கூட, ஹரியஸ்வ துரங்க வர்ணா இந்திரனின் குதிரைகளைப் போன்ற அதே நிறம், அதாவது மஞ்சள் நிற குதிரைகள், துவஜச்ச ஒரு கொடியும் கூட, சிம்ஹேன சிங்கத்தின் அடையாளம் பொறிக்கப்பட்ட, விராஜமான இருக்கும், ஹுத அச்சனாத் கொழுந்துவிட்டெரியும் நெருப்பிலிருந்து, ஆச அங்கிருந்து, ஹவிர்பி நெய்யை ஊற்றியதன் மூலமாக, இஷ்டாத் வழிபட்டார். டிரான்ஸ்லேஷன். யாகத்தீயில் நெய் ஊற்றப்பட்டதும் அதிலிருந்து தங்கத்தாலும் பட்டாலும் மூடப்பட்ட தேவலோக ரதமொன்று வெளிப்பட்டது. இந்திரனுடையதைப் போன்ற மஞ்சள் நிற குதிரைகளும் சிங்கத்தின் அடையாளம் பொறிக்கப்பட்ட ஒரு கொடியும் கூட அதிலிருந்து வெளிப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினைந்து பலிமகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.